எனக்கு அன்பான முஸ்லிம் சகோதரனே சகோதரியே, இயேசு ஒருத்தருக்கு மட்டும்தான் நித்திய ஜீவனை தரக்கூடிய பவர். நித்திய ஜீவன்னா பரலோகம், எட்டர்னிட்டி. இந்த உலகத்தில் நம்ம 70 வருஷம் இருக்கலாம், 80 வயசு இருக்கலாம், 100 வயசு இருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு நாள் என்றாவது மரித்தாகணும். உயிரோடு இருக்கிற நாம் எல்லாரும் மரிப்போம்னு இருக்குது. அதுதான் நியமம். ஆமாம், ஆதாம் ஏவாள் தப்பு பண்ணோன்னு சொன்னார், தண்டனை போட்டார். நீ மண்ணாய், நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டு பட்டபடியால் மண்ணுக்கே திரும்புவாய் அப்படின்ட்டார். போட்டார். மரணம் வந்துருச்சு. அது அவாய்டபிள், அது வந்து அவாய்டபிள் இல்லை, அன்அவாய்டபிள். மரணம் தவிர்க்க முடியாதது. அப்போ மரணத்துக்கு பிறகு எங்கே போவோம்? இயேசு அழகாக கொடுக்குறாரு, அழகாக கொடுக்குறாரு. என்னை மேலே விசுவாசம் இருந்தால் அவனை நான் கடைசி நாளில் எழுப்புவேன், முதலாம் உயிர்த்தெழுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. எப்படி தெரியுமா? ஒரு மனுஷன் மரித்த உடனே அவனை உயிரோட எழுப்புறதா இல்லையான்னு இயேசு முடிவு பண்ணுறாரு. அவன் இயேசுவை பின்பற்றி இருந்தால் அவனை உயிரோடு எழுப்பி தான் பக்கம் வச்சுக்கிறாரு. மரித்தா உண்மையான மரணம் என்னன்னா அவனை நரகத்துக்கு, அதாவது அக்கினிக்கு அனுப்பிட்டார். லூக்கா 16வது அதிகாரத்தில் இதை நேரடியாகவும் காண்பிச்சிருக்காரு, ஓமை வழியாக காமிச்சிருக்கிறாரு. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உங்களுக்கு சான்ஸ், நீங்க பாருங்க. இயேசு ஒருவர் மட்டுமே நித்திய ஜீவனை தருகிறவர், அதாவது பரலோகத்தை மனுஷனுக்கு தருகிறவர் என்று உறுதி கூறியுள்ள யோவான் சுவிசேஷ வசனங்கள். இந்த நேரடி வசனங்கள் யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் அதிகமாக காணப்படுகிறது. நான் சொன்ன லூக்கா 16வது அதிகாரம் லூக்கால இருக்கு. நான் வந்து யோவான்ல இருந்தே உங்களுக்கு காமிச்சுக்கிட்டே வரேன். நித்திய ஜீவன் இயேசுவே. மனிதன் கெட்டு போகாமல் ரட்சிக்கப்படுவதற்காக தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய குமாரன் இயேசு. இயேசுவின் நாமத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு மாத்திரம் பரலோகம் உண்டு. அவருடைய நாமத்தை விசுவாசியாதவனுக்கு பரலோகம் கிடையாது. இயேசுவுக்கு பேர் ஒரே பேரான குமாரன். இந்த தேவ ரகசியம் யோவான் எழுதிய சுவிசேஷம் வழியாக மட்டுமே வெளிவந்துள்ளது. ஆல்ரைட், அவர் தேவனும் அல்ல தேவனுடைய குமாரனும் அல்லன்னு சூரா 19 மர்யம் 35வது வசனத்துல சொல்லியிருக்கிறாரு. Right, very good. 600 வருஷம் கழித்து இயேசு எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு பெரிய அற்புதங்கள் செஞ்ச பிறகு மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி போன பிறகு பரிசுத்தாவி அனுப்பி உலகம் முழுக்க கிறிஸ்தவம் பரவன பிறகு இவர் முகமது ஒரு கப்சா விட்டுருக்காரு. அல்லாங்கிற பேரில் ஒரு கப்சா விட்டுருக்காரு. வெரி குட், விட்டுருக்கிறாரு. இப்போ நித்திய ஜீவன் அவர் தருவாரா? அல்லா தருவாரா? முகமது தருவாரா? அதுக்கு அடையாளம் ஏதாவது கொடுக்க முடியுமா? இதை நீங்கள் கேட்கணும். இங்கே பாருங்க வசனம், இது வந்து கேரண்டீடாக கொடுக்கப்பட்டிருக்கு. பிதாவாகிய தேவன் தன்னுடைய உருவத்தை தானே உருவம் எடுத்து அவர் ஒரு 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 உருவம் எடுத்திருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு இவங்கெல்லாம் அவதாருங்கிறாங்க, என்னுடைய அவதார் அதெல்லாம் நம்புவாங்க.
உயிர் அவர் ஆள் இங்க படுத்து கிடப்பாராம், அவருக்கு ஒரு அவதாரம் அங்க இருக்குமா? நம்புவீங்க? பரலோக தேவனால் அதை பண்ண முடியாதா? அவர் பரலோகத்துல இருக்கிறாரு, அவருடைய அவதாரமா அவருடைய சரீரமா வந்தாரு, மனுஷனா வந்தாரு. எதுக்கு? மனுஷன் செஞ்ச பாவத்துக்கு தானே மனுஷனா வந்து பலியாக்கி பிசாசு கிட்ட, பாவத்துக்கு அதிபதியான பிசாசு கிட்ட விலை கொடுத்தார். தேவன் அவர், அவர் மனுஷன் அல்ல. வசனம் தெளிவா சொல்லுது, பரிசுத்த ஆவியினால உருவானவர். பரிசுத்த ஆவியானவர் எங்க இருந்து? வானத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து. Simple common sense. நம்ம தேவனை மனுஷனை மாதிரி அப்படி போட்டு அடைக்கும் போது தான் மாட்டிக்கிட்டோம். அவர் பரலோக தேவன், அவர் தனக்கு ஒரு உருவம் எடுத்து கீழே வந்திருக்காரு. ஏன் ஏன் எடுத்தீங்கன்னு கேட்கறதுக்கு எவனுக்கு அது அதிகாரம் இருக்கா? பேய் ஒருத்தனுக்கு தான் அதிகாரம் இருக்கு. கேட்பான் பேய், சரியான முட்டாள் அவன் கேட்பான். ஏன்னா அவனுடைய முடிவு பைபிள்ல வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 10வது வசனத்துல எழுதப்பட்டிருக்கான் முடிவு. குரான்ல அவர் வந்து 610 வந்து குரானை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இந்த புத்தகத்துல வெளிப்படுத்தின விசேஷத்துல கிபி 90ஆம் ஆண்டு தெளிவா எழுதப்பட்டிருக்கு பிசாசோட முடிவு. வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 10வது வசனம். மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் கள்ளத்தீர்க்கதரிசி இடத்துக்கு இந்த வலு சர்ப்பம் போய் சேருவான்னு கிளீனா இருக்கு. உங்களுக்கு வசனத்தை காண்பிக்கிறேன். வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 10வது வசனம், இவன் எங்க போறான்னு இருக்கு. மோசம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசி எங்க போய் சேர்றாங்க அப்படின்னு இருக்கு. மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்னியும் கந்தகமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன், அவனுக்கு அக்னியும் கந்தகமும் எரியிற கடல் இருக்கு. ரிசர்வ்டு, ஜட்மெண்ட் is reserved, தப்பிக்க முடியாதவன். அப்போ அவன் எப்படி ஜனங்களை வஞ்சிக்கணுமோ அவன் வஞ்சிக்கிறான். That's all what is doing. இயேசுகிட்ட தோத்து போய் அவன் மனம் திரும்பாம மறுபடியும் அவர் சொன்னாரு, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக சொன்னாரு. அவன் அவர் காலில் விழுந்திருந்தான்னா தப்பிச்சிருப்பான். அவன் ஓடி போயிட்டான், ஓடி போயிட்டான். அவர்கிட்ட எதிர்த்தே இருந்து த ஜட்மெண்ட் வந்து கன்ஃபார்ம்டு now. Judgement கிபி 90ல ஜட்மெண்ட் எழுதிட்டார். It is confirmed. பிசாசுக்கு எஸ்கேப் கிடையாது. ஒன்ஸ் எழுதியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இதில் எழுதியாச்சு, பைபிளில் தேவன் எழுதிட்டாருன்னா there's no change, over out, over and out. அப்போ இந்த பிசாசானவன் எப்படியும் பொய் சொல்ல தான் செய்வான். அவன் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறான், அது எப்படி பரலோக தேவன் ரெண்டு சரீரத்தில் வர முடியும்? இம்புட்டு பெரிய வானத்தை பூமியை படைக்கிறானா, அவருக்கு ஒரு உருவம் எடுக்க அவரால் முடியாதான் சொல்லிட்டு தானே செஞ்சிருக்கிறாரு. இந்த பைபிளில் பழைய ஏற்பாட்டில் அத்தனை தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாரு. நம்ம மரமண்டையா இருந்தோம், நாம் பெரிய ஆளு, தேவனுக்கு பெரிய ஆளுன்னா பிசாசுக்கும் உனக்கு எந்த வித்தியாசம் கிடையாது சகோதரனே. இதுல எழுதன நம்பணும். அவர் உயிரோட வந்திருக்கிறாரு, வந்து உயிரை கொடுத்துருக்காரு உனக்காக எனக்காக. இன்னைக்கும் அவர் அற்புதங்களை அடையாளங்களை செய்கிறாரு. நன்மை செய்கிறவரா இருக்கிறாரு. வியாதியை டப் டப்புன்னு குணப்படுத்துறாரு. அவர் ஒன்றும் காசு கேட்கல. எவனாவது இயேசு காசு கேட்கிறாருன்னு சொன்னா பொய் சொல்றான், திருட்டு பையன்னு அர்த்தம். இயேசு காசு எல்லாம் கேட்கிறவர்ல கொடுக்குறாரு நமக்கு. அவர்தான் தேவன், வானத்திலையும் பூமியிலையும் அதிபதி, வானத்துக்கும் பூமிக்கும் அதிபதி அவர்தான்.
அவருக்கு நம்ம காசை எதிர்பார்க்கல. அவர் கேட்குறாரு, ஏழை கொண்டு கொடுன்னாரு. அவர்கிட்ட வந்து ஒரு ஆஸ்தியை வச்சுட்டு ஒருத்தன் வந்தான், ஒரு பெரிய ஐஸ்வர்யன் வந்தான். அவர் சொன்னார், நீ போய் எல்லாத்தையும் வச்சு தரித்திரருக்கு கொடுத்துட்டு அப்புறம் உன் சிலுவை எடுத்துக்கிட்டு என் பின்னால் வானார். ஓடி போயிட்டான். ஆமாம், இயேசுவுக்கு பணம் கொடுக்க முடியாது. எவனாவது இயேசு பணம் கேட்குறாரு, கொடுங்க கொடுங்க, கள்ள பயலுக, திருடனுங்க, அந்த பக்கமே போகாதீங்க. இயேசு வானத்தை பூமியை படைச்சவர். யோவான் மத்தேயு 6:24 படிச்சு பாருங்க. நமக்கு தேவையானதை அவர் கொடுக்குறாரு. உண்ணவும் உடையும் அவர் கொடுக்குறாரு. எனி எல்லா தேவையும் கொடுக்குறாரு. மத்தேயு 6:33 சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கேரண்டீடா கொடுக்குறாரு. அதை அப்படி நடத்தி காமிக்கிறார். எனக்கு அன்பான அருமையான முஸ்லிம் சகோதரனே சகோதரி, மகனே மகளே, ஓட்ட ஒற்றாத. நித்திய ஜீவன்கிறது ஒரு absolutely it is a true, it is truth. அது உண்மை, அது உண்மை. நித்திய ஜீவன் உண்மை. மரித்த அடுத்த செகண்ட் நித்திய ஜீவனா நித்திய மரணமா டிசைட் ஆகுது. அதுக்கு பேரு முதலாம் மரணம்னு இயேசு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது மரணம்னு ஒன்று இருக்கு. எல்லாமே எழுதப்பட்டிருக்கு, வெளியிலேருந்து இல்லை. வெளியில ரெண்டாவது புக்கு மூணாவது புக்கு இல்லை, இன்டர்பிரேஷன்லாம் ஒன்றும் கிடையாது, பச்சையா இருக்குது. நித்திய ஜீவன் இயேசுவே. மனிதன் கெட்டு போகாமல் ரட்சிக்கப்படுவதற்காக தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய குமாரன் இயேசு. இயேசுவின் நாமத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு மாத்திரம் நித்திய ஜீவன் என்ற பரலோகம் உண்டு. அவருடைய நாமத்தை விசுவாசியாதவருக்கு பரலோகம் கிடையாது. இயேசுவுக்கு பேர் ஒரே பேரான குமாரன். இந்த தேவ ரகசியம் யோவான் எழுதிய சுவிசேஷன் வழியாக மட்டுமே வெளிவந்துள்ளது. யோவான் 3வது அதிகாரம் 14. இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான வசனங்கள், ஃபேமஸான வசனங்கள். பார்ப்போம், இந்த வசனங்களை நம்ம கேட்போம். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். சிலுவையில் அரைஞ்சு தொங்க விட்டாங்க. எல்லாரும் அவரை நோக்கி பார்த்தாங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நம்ம நித்திய ஜீவனை அடையணும்னு சொல்லிட்டு அவர் தன்னை சரீரம் எடுத்து, குமாரனாக சரீரம் எடுத்து வந்து நமக்காக மரித்து நித்திய ஜீவனுக்கான பாதையை உருவாக்கி இருக்கிறார். இதை நம்ம ஓட்ட விடுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்றது? ஓட்ட விடக்கூடாது. இனிமே உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிட்டு. சன் ஆஃப் காட் கிடையாதுன்னா நீ பேய் மகன், முடிஞ்சு போச்சு, உன் கதை முடிஞ்சு போச்சு. அவர் சொல்றாரு, தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமம், அது அவர் பிளான் பண்ணி பரலோக தேவன் கொடுத்திருக்காரு. அவரை டிஸ்பியூட் பண்றவன் பேய். இப்ப நீ டிஸ்பியூட் பண்றியா, நீனும் பேய் தான். இப்ப இயேசு உன்னை நேசிக்கிறார், டிஸ்பியூட் பண்ணாத, இருதயத்தை தர. இதான் வசனம். உன்னுடைய மீட்பு சமீபமாயிருக்கு, உலகத்தோட முடிவும் சமீபமாயிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கு. இயேசு உன்னை நேசிக்கிறார், உன்னை அவர் பக்கம் இழுத்து கொள்ள விரும்புகிறார். சான்ஸ் கொடு, இருதயத்தை தர சகோதரனே சகோதரியே, இருதயத்தை தர. இயேசு உனக்குள்ள வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு.
தேவ ரகசியம், ஒருவன் என் வார்த்தை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இயேசுவே தேவன், என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லைன்னே சொல்லியிருக்கிறார் தெளிவா. ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டு தடவை போட்டாரு மெய்யாகவே மெய்யாகவே. அப்படின்னா மரித்த அடுத்த செகண்ட் அவரோட உயிரோட பரலோகத்தில் இருக்கலாம். யோவான் 11:24, 25 வசனத்திலையும் சொல்றாரு, மரித்த பரிசுத்தவான்கள் அவரோட உயிரோடு இருக்கிறத காண்பிச்சாரு. அவர் மோசேயும் எலியாவும் வானத்திலிருந்து கீழே இறங்கி வந்து அவரோட நேரா மறுரூபமா பேசினதை, தத்ரூபமா பேசினதை அவர்கள் சீஷர்கள் பார்த்து எழுதியிருக்காங்க. அதனால சான்ஸ் இருக்குது, விட்டுறாதீங்க. தான் கூறிய வசனங்களுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் என்ற பரலோகத்தை தருவதாக இயேசு வாக்குத்தத்தம் செய்துள்ளார். நித்திய ஜீவனை தர வல்லவர் பரலோக தேவன் ஒருவரே, இயேசுவே அந்த பரலோக தேவன். யோவான் 5:24. மறுபடியும் வசனங்கள் எல்லாமே யோவான்ல இருக்குது, செமையா பியூட்டிஃபுல்லா இருக்கு, விட்டுறாதீங்க. யோவான் 5:24, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு, அதாவது நித்திய மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். யோவான் 6:40, குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாள் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார். கூல், அழகா கொடுத்துட்டாரு. யோவான் 6:47, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். முகமதை கேட்டு பாருங்க, அந்த லார்ட் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லிட்டு அல்லான்னு சொல்ற கேட்டு பாருங்க. நித்திய ஜீவன் இல்லை, கேரண்டீட் நித்திய மரணம், கேரண்டீட் நித்திய மரணம். ஆமா, இயேசு நித்திய ஜீவனை தருவேன்னு சொல்லியிருக்காரு. இதை டிஸ்பியூட் பண்றதுக்கு பிசாசால முடியவே முடியாது. யோவான் 8:51, ஒருவன் என் வார்த்தை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இப்பதான் அந்த வசனமும் பார்த்தீங்க. யோவான் 3:16 இதையும் பார்த்தீங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசுவை விசுவாசித்தா நித்திய ஜீவன் கேரண்டீடுங்கிறாரு. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். யோவான் 11:25, 26. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். Jesus said to her, I am the resurrection and the life. He who believes in me, though he may die, he shall live. என்ன கேரண்டி பாருங்க. ஃபர்ஸ்ட் இது. ரெண்டாவது சொல்றாரு, உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறேன் என்றார். ரைட், ஆம் சொல்லிட்டா, ஆம் சொல்லிட்டா. உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவனும் அவன் மரணத்தை காண்பதில்லை என்றிருக்கார். ரெண்டாவது கேரண்டி கொடுத்திருக்கிறார். மரண நாளில் மனிதனுக்கு உயிர்த்தெழுதல் கொடுக்கிறவர் இயேசு ஒருவரே. தன்னை விசுவாசிக்கிறவர்களை அவர்களது மரண நாளில் உயிர்த்தெழ வைத்து பரலோகம் கொண்டு செல்வேன் என இயேசு யோவான் எழுதிய சுவிசேஷம் வழியாகத்தான் வெளிப்படுத்தியுள்ளார். மனிதனுடைய மரண நாளை இயேசு கடைசி நாள் என வர்ணித்துள்ளார். இந்த வசனங்கள் இயேசுவே தேவன் என்பதை சந்தேகத்துக்கு இடமின்றி மனிதனுக்கு உணர்த்துகிறது. யோவான் 6:39, 40, 44. எகைன் 6வது அதிகாரத்துல நிறைய அவங்க ஆள்களோட அவர் பேசியிருக்கிறார் இயேசப்பா. யோவான் 6:39, அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாக இருக்கிறது. The last day, last டேனா அவனுடைய மரண நாள் சொல்லியிருக்கிறாரு. யோவான் 6:40, குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது. இயேசு நித்திய ஜீவனை பற்றி இவ்வளோ பேசியிருக்கிறாரு. இவ்வளோ கிளியரா தெளிவா 600 வருஷத்துக்கு பிறகு வந்து காப்பி அடிச்ச குரான்ல இருக்குதா? குரான் ஒரு திருட்டு வேதம். அவனுங்க பேய் எழுதுனது எப்படி இருக்கும்? கொலை பண்ணுன்னு தான் சொல்லியிருக்கு. சூரா 9:111, ஜிகாது பண்ணி அல்லாவோடும் அவனோட தூதரோடும் கொலை பண்ணணும், ஜிகாது பண்ணணும். அவன் தான் முஸ்லீம் இருக்கு. மனுஷனை கொலை பண்றவன் தான் உண்மையான முஸ்லீம், அவனுக்கு தான் பரலோகம் இருக்கு. அது பரலோகம் இல்லை, எரி நரகம். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு வெளிப்படுத்தல் 21:8, 22:15 ரெண்டு இடத்துல சொல்லியிருக்காரு. கொலை செய்யறவன் பரலோகத்துக்கு வரமாட்டான், நரகம் சொல்லியிருக்காரு. நரகத்துக்கு போற லிஸ்ட் இங்க குரான்ல ஃபுல்லா ஜிகாது பண்ணி கொலை பண்ணு, கொலை பண்ணு, கொலை பண்ணா 72 கன்னி பெண்கள் கிடைக்கும். நம்புறீங்க? 600 வருஷத்துக்கு முன்னாலே இயேசு எழுதி வச்சிருக்கிறாரு, கொலை பண்ற பய பரலோகம் வர முடியாது. 10 கற்பனைகள்ல கிமு 1400 கொலை செய்யாதிருப்பாயன் இருக்கு. தாவரத்தை நம்புறீங்களா? தாவரத்தை நாங்க பின்பற்றுறோம், தாவரத்தை தான் அப்படின்னா அப்ப தாவரத்துல 10 கற்பனையில் இருக்கு, கொலை செய்யாதிருப்பாயாக. முகமது கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்தது பழைய ஏற்பாடும் கிடையாது, அது கொலகார புத்தகம். ஓடி போயிடுங்க, அதுல இருந்து தப்பிச்சுக்கோங்க. இயேசு உங்களுக்கு கதவை திறந்து வச்சிருக்கிறாரு, ஓடியாந்துருங்க. யோவான் 6:44, என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான், கடைசி நாளில் நான் அவனை எழுப்புவேன். கடைசி நாள்னா மரண நாள்ல அவன் மரித்த அடுத்த செகண்ட் இயேசு அவனை உயிரோடு எடுத்து பரலோகத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. யோவான் 6:54, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். மாம்சம்னா இயேசுவுடைய வசனம், ரத்தம்னா அவருக்காக பாடுபடணும், அவருக்கு பாடுகளில் பங்கு பெறணும். அவனுக்கு சொல்றாரு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்பி பரலோகத்தில் கொண்டு என் கூட வச்சுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். கேரண்டி. இயேசு ஒருவரே பரலோகத்துக்கு வழி. Jesus is the only way. யோவான் 14:6. இந்த வசனம் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம், காண்பிக்கிறோம். இது யோவான்ல இருக்குது, வெரி பவர்ஃபுல் வேர்ட்ஸ். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னால் அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். நீர் போற இடம் எங்களுக்கு தெரியலையேன்னு கேட்பான். அவன் கேட்பான், நீங்க இங்க போற வழியே லார்ட் கேட்கிறான். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் அப்படின்னு கேட்கறான். கேட்டவொன்னு தான் பதில் போடுறாரு. போற வழி இதான்டா மகனே அப்படிங்கிறாரு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னால இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஒரே ஒருத்தர் தான். இந்த மொத்தம் புக்கு இதை மொத்தத்தையும் கன்வெர்ட் பண்ணி ஒரு வார்த்தையில கேட்டீங்கன்னா இயேசு, Jesus, அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படத்துல வர இதுக்கு ஒரே பேரு, இந்த புக்குக்கு பேரு Jesus. இயேசு ஒருத்தர் தான். நானே நானேன்னு சொல்லியிருக்கிறாரு. பாஸ்டர் கிடையாது, சர்ச்சு கிடையாது, நானும் கிடையாது, கிடையாது. குரான்லாம் ஏமாத்து, அல்லா ஏமாத்து, உங்க இமாம்கள் ஏமாத்து. இயேசுங்கிறவர் இவர் உயிரோடு இருக்கிறார். இவரை இந்த வசனங்கள் மத்தேயு, மார்க்கு, லூக்காவின் வசனங்கள் வழியா ரீச் ஆகலாம். சிம்பிள், படிச்சு பாருங்க. அவர் வசனத்துக்கு சப்மிட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிய வந்துடும். இப்போ உங்களுக்கு நித்திய ராஜ்யம், அதாவது பரலோகத்துக்கு போறது, அந்த எட்டர்னிட்டியை பத்தி உங்களுக்கு வசனம் தெரிஞ்சிருச்சு. எட்டர்னிட்டியை பத்தி வசனம் தெரிஞ்சிருச்சு. எனக்கு அருமையான முஸ்லீம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, எட்டர்னிட்டியை தயவு செய்து ஓட்ட விடாதீங்க. தயவு செய்து எட்டர்னிட்டியை ஓட்ட விடாதீங்க. It's not worth, it's not worth. இப்போ இயேசு கதவை திறந்துட்டாரு. இயேசு உங்களுக்கு கதவை திறந்து வச்சிருக்கிறாரு. அதனால தான் அவ்வளோ அறுதிட்டு சொல்றாரு, ஓடி வாங்கங்கிறார். இயேசு மீறி ஒன்றும் நடக்காது, அதை புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து எழுந்துட்டாருன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் எழுந்துட்டார். இப்போ இயேசு எழுந்துட்டாரு. கிளீனாக வசன ஆதாரங்களை கொடுக்குறாரு. குரான் வந்து பேயிட்டு இருந்து குரான்லேருந்தே எடுத்து கொடுத்துட்டாரு. குரான்ல அதை இயேசு எழுத வச்சுட்டாரு பேய. ஆமாம், 44 வசனங்கள்ல நானே உலகங்களுக்கு அதிபதினு பேய் வந்து குரான்ல அல்லாங்கிற பேர்ல எழுதியிருக்கு. உலகத்தின் அதிபதினா பேய்னு இயேசு யோவான் 14:30, 12:31, 16:11 3 வசனங்களை சொல்லியிருக்கிறாரு. தப்பிக்கவே முடியாது. பேய்க்கு வந்து லிபர்ட்டி கிடையாது, ஃப்ரீடம் கிடையாது. இயேசுக்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். அவன் என்னன்னாலும் எழுதலாம். கடைசியில் எழுது, நீ தான் கழுத, நீ வந்து நீ பேய்னு அதில் எழுதுன்னு எழுத வச்சுட்டாரு. இப்போ 1400 வருஷம் கழிச்சு வெளிப்படுத்திட்டாரு. யாரும் டிஸ்பியூட் பண்ண முடியாது. அல்லாங்கிறது பேய்ங்கிறத யாருமே டிஸ்பியூட் பண்ண முடியாது. காரணம், அது குரான்ல எழுதப்பட்டிருக்கு, குரான்ல எழுதப்பட்டிருக்கு. அப்புறம் நான் வஞ்சிக்கிறதுல நான் வந்து ரொம்ப டாப் கிளாஸ், வஞ்சிக்கிறவன் பேய் மட்டும்தான். நிறைய இருக்கு டிசீவர். நான் தான் பெரிய டிசீவர். உங்களை எல்லாரோடையும் நான் தான் பெரிய டிசீவர். டிசீவர் பிசாசுக்கு பைபிள் கொடுத்துருக்கிற பேரு, இயேசு கொடுத்துருக்கிற பேரு வஞ்சிக்கிறவன் பேய். அப்போ அல்லாங்கிறது பேய், குரானை எழுதுனது பேய். முகமது பேய் சொன்னதை கேட்டு எழுதியிருக்கிறாரு. வேற யாரெல்லாம் எழுதுனாங்களோ எல்லாமே பேயை கேட்டு எழுதியிருக்கிறாங்க. இயேசுடைய வசனம் பரிசுத்தமானது, வல்லமையானது, ஜீவனுள்ளது. ஆதியாகமரோ வெளிப்படுத்துகிற வரை எல்லா வசனத்துக்கும் வல்லமை உண்டு. ஆனா இயேசுடைய வசனத்துக்கு ஹையஸ்ட் வல்லமை. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்.
இயேசு உங்களை உயிருக்குயிராக நேசிக்கிறார். இயேசு உங்களை உயிருக்கு உயிராக நேசிக்கிறார். நானும் உங்களுடைய நேசன். நான் உங்களை நேசிக்க போய் தான் இது அவ்வளவு எழுதி உங்களுக்காக இயேசு சொன்னார், இயேசு சொல்லியிருக்கிறாரு, அதனால் பண்ணுறேன். பட் உங்கள் மேலே நானும் பாசமாக இருக்கிறேன், ரொம்ப பாசமாக இருக்கிறேன். இயேசு உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கிறார். அதனால் எல்லாத்தையும் போட்டு காமிக்கிறாரு, எல்லாத்தையும் காமிக்கிறார். அக்கு வேற ஆணி வேற. அவரை பற்றியும் சொல்கிறாரு, முகமதை பற்றி சொல்கிறாரு, அல்லாவை பற்றி சொல்கிறாரு, ஜிப்ராயிலை பற்றி சொல்கிறாரு. இதுதான் சமயம், நீங்கள் விட்டுறாதீங்க. படிங்க மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்கிற இயேசுவோட வசனத்தை ஆன்லைனில் படிங்க. யார்ட்டையும் கேட்க வேண்டாம். இயேசு அழகாக பேசுவார் உங்களோட. இயேசு ஜீவன் உள்ளவர். அவர் வசனத்தை எழுதி கொடுத்துருக்காரு. இப்படி பிரசங்கம் பண்ண வைக்கிறாருன்னா உங்களை சந்திக்கிறதுக்கு அவர் ரெடியாக உங்கள் பக்கத்தில் நிற்கிறார். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.